He has guided us with His love and grace and let praise praise the the Lord Lord for Psalms 68 நம்ம நடத்தி வருகிற அவருக்கு உண்டாவதாக அதிகாரம் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார் துரோகிகளோ வறண்ட பூமியில் தங்குவார்கள் If the God sheds <coughs> the corruption in families, He brings out those who are bound to prosperity, but the rebellious dwell in a dry land. Amen. Hallelujah. Hallelujah. All you are you hearing this God's children, Here, if you are thinking that you are lonely, ஆமே நாம் கலங்க வேண்டிய தேவை இல்லை ஏனென்றால் தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல்களை உண்டாக்குகிற தெய்வம் பிகாஸ் கற்றுண்டவர்களை விடுதலை ஆக்குகிற தெய்வம் பூமியில் தங்குகிறார்கள் அருமையான பிள்ளைகளை நான் துரோகத்தால் வீழ்ந்து விட்டேன் என்று சொல்லி நம்ம கலங்கி கொண்டிருக்கிறோமா நாம் வாலஸ்தோதர் எல்லோரும் நம்மை கைவிட்டு விட்டார்களே என்று கலங்கி கொண்டிருக்கிறோமா ஆர் வி ஆர் வி வரிங் தட் வி ஆர் எவ்ரிவன் ஹஸ் லெஃப்ட் அஸ் தேவன் சொல்லுகிறார் நம்மை பார்த்து பட் தி லார்ட் இஸ் சேயிங் டு அஸ் டுடே நான் உங்களுக்கு வீடு வாசல்களை ஏற்படுத்துகிற தெய்வம்

தேவன் சொல்லுகிறார் விடுதலையாக்கும் வீடுவாசல் ஏற்படுத்துகிறார்கள் As you have said, God brings in solitary families as we are lonely. Please, uh, as anyone who is lonely, Lord, Lord, please set them in families and bring, and if Satan is chaining us, Lord, Lord, Amen. bring us to prosperity. Lord, I pray in the name of Jesus. Amen. Allah, கர்த்தாவே தனிமையான வீடு வாசிகளை ஏற்படுத்தி கட்டுன்ற அவர்களை விடுதலையாக்குகிற தெய்வம் நீர் துரோகிகளோ வறண்ட பூமியில தங்குக வைக்கிற தெய்வம் நீர் ஆண்டவர எங்களை நீர் பலப்படுத்தும் இதை கேட்கிற எல்லா பிள்ளையோட வாழ்க்கையிலும் சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுத்து பலப்படுத்தும் நாள் மிகவும் ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருக்க கிருபைதாரம் நீர் பயமப்படும் ஏசு நாமத்தில் பிதாவே ஆமேன் God bless you. Praise the Lord. God bless you.